நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான் சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். இந்தோனேசியா மற்றும் இலங்கையை புரட்டி போட்ட புயல் தமிழ்நாட்டையும் விட்டு வைக்கல. தமிழ்நாட்டில் கடந்த ஒரு வாரங்களாக பெய்து கொண்டிருக்கிற மழை மற்றும் சூறாவளி காத்துனால நேரடியாக பாதிக்கப்பட்டிருப்பது எப்போதும் போல தமிழ்நாட்டு விவசாயிகள். ஒரு பக்கம் டெல்டாவில் நெல் விவசாயம் செய்த விவசாயிகள் நெல் வயல் மொத்தமாக அழிஞ்சு போய் கிட்டத்தட்ட 85,000 ஹெக்டேர் நெல் நாசமாயிருக்கிறது. இன்னொரு பக்கம் திருநெல்வேலி மாவட்டம் தூத்துக்குடி திருநெல்வேலி பகுதியில் அதிகமாக வாழை விவசாயம் முழுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக திருநெல்வேலி மாவட்டம் அம்பை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட மேலச்செவல், பிராஞ்சேரி, சொக்கலிங்கபுரம், கோபாலசமுத்திரம் இந்த பகுதிகளில் கிட்டத்தட்ட 2 லட்சத்துக்கும் மேற்பட்ட வாழைகள் அழிந்து போயிருக்குது. மொத்தமாக ஒரு பார்த்தா ஒரு வாழை காடுன்னு சொல்லலாம், ஒரு வாழை ஃபாரஸ்ட்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு முழுக்க வாழை மரங்கள் சாய்ந்து கிடக்கிறது. அதை பார்க்கும்போது நமக்கு அவ்வளோ வேதனையாக இருக்குன்னா, கிட்டத்தட்ட 11 மாதங்கள் அந்த வாழையை காப்பாற்றி கொண்டாங்க. ஒரு வாழையை பொறுத்தவரை 12 மாதங்கள் கழிச்சு அந்த வாழை சரியான பருவத்துக்கு வரும், குலை தள்ள ஆரம்பிக்கும். அந்த வாழை குலை தள்ளி அறுவடைக்காக காத்திருந்த அந்த வாழையினுடைய பயனை அனுபவிக்க காத்திருந்த விவசாயிகள் 10 மாதம் கடந்த பிறகு வாழை மொத்தமாக காற்றுல சரிஞ்சு போச்சு. கிட்டத்தட்ட 5 லட்சம் வாழைகள் நேரடியாக பாதிக்கப்பட்டிருக்கு. அதில் 2 லட்சம் வாழைகள் மொத்தமாகவே கீழே விழுந்துருச்சு. அரசிடம் இது குறித்து கேள்வி கேட்டால் ஒரு வாழைக்கு 10 ரூபா தரோம், அதுவும் இப்போ தர முடியாது, இந்த பருவமழை முடிஞ்ச பிறகு நாங்கள் வந்து அதுக்கான நிவாரணத்தை அறிவிப்போம் என்று அரசு தரப்பில் சொல்லப்பட்டதாக சொல்லப்படுகிறது. ஒரு வாழையை ஒரு விவசாயி உருவாகி வருவதற்கு கிட்டத்தட்ட 110 ரூபாயிலிருந்து 150 ரூபா ஆகுன்றாங்க. 150 ரூபா எங்கே இருக்குது? இவங்க கொடுக்குற 10 ரூபா எங்கே இருக்குது? ஒரு கூட்ட நெரிசல்ல போய் ஒரு நடிகனை பார்க்க போய் கொழுப்படுத்து போய் செத்து போனவங்களுக்கு இந்த அரசு வந்து 10 லட்ச ரூபாய் அறிவிக்குது. ஒரு உயிர் உன்னதமானது தான், மாற்றுக்கிறதே கிடையாது. ஆனால் நடிகனை பார்க்க போய் தான் இறந்து போகிறாங்க. அதுக்கு 10 லட்ச ரூபாயை அந்த அரசு அறிவிக்குது. அந்த நடிகர் 20 லட்ச ரூபாய் அறிவிக்கிறாரு. இந்த பக்கம் கள்ளக்குறிச்சியில் கொழுப்படுத்து கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்து போனதுக்கு 10 லட்ச ரூபாய் அரசு அறிவிக்குது. மரக்காணத்தில் 10 லட்ச ரூபாய் அரசு அறிவிக்குது. ஒரு உயிர் இறந்து போனதுனால அந்த குடும்பத்தை பார்க்க யாரும் இருக்க மாட்டாங்க, அந்த குடும்பத்துடைய வருமானம் அவரை நம்பித்தான் இருக்கும் என்பதற்காக அரசு அந்த நிவாரணத்தை கொடுப்பதாக நாம் ஏற்றுக்கொள்ளலாம். ஒரு கூட்ட நெரிசல்லையும் கள்ளச்சாராயம் குடித்தும் இறந்து போனதுக்கு 10 லட்சம் ரூபாயை எடுத்து உடனடியாக இரவோடு இரவாக செக்கை கொடுக்கக்கூடிய இந்த அரசு, வாழையை நம்பி வாழக்கூடிய விவசாயிகள், ஆயிரக்கணக்கான விவசாயிகள் இன்னைக்கு நிற்கதி நிற்கிறாங்க. ஒரு விவசாயி சொல்றாரு, இந்த வாழை மரம் மட்டும் சாயாம இருந்திருந்தா இந்த வாழை மரத்திலே தூக்கு போட்டு செத்துருப்பேன்.
கடனை வாங்கி விவசாயம் பண்ணுறோம். யாரும் வந்து இந்த லட்சக்கணக்கான வாழைகள் மூலமாக கோடிக்கணக்கான ரூபாயை சம்பாதிக்க விவசாயம் பண்ணலை. இந்த வாழை விவசாயம் பண்ணல பெரும்பாலான விவசாயிகள் வாழையோ நெல்லோ கரும்போ கடன் வாங்கி தான், அதுவும் 10 வட்டிக்கு 5 வட்டிக்கு மீட்ரு வட்டிக்கு கூட்டு வட்டிக்கு கடன் வாங்கி, வார வட்டிக்கு கடன் வாங்கி தான் விவசாயம் பண்ணுறாங்க. கடன் அடைக்கணும். சரி, விவசாயம் பண்ணால் முதல்ல தண்ணீர் பற்றாக்குறை. தண்ணீரை கொண்டு வந்து மோட்டரை போட்டு அது தண்ணீரை கொண்டு வந்துடுறாங்க. தண்ணீரை கொண்டு வந்து வச்சா தொழிலாளர் பற்றாக்குறை, வேலை செய்யறதுக்கு ஆள் இல்லை. அதை முடிஞ்சு வளர்த்து கொண்டு வந்தால் கடுமையான வாழை நோய்களை தாக்கப்படும். வாழையை பொறுத்தவரை பெரும்பாலும் பூஞ்சைகள் தாக்கப்பட்டு வாழைகள் வந்து நிறைய பாதிக்கப்படும். குறிப்பாக பனாமா நோயின்னு சொல்லுவாங்க. வாழையினுடைய தண்டுகளில் நீர் உறிஞ்சும் அந்த திறனை இழக்க செய்யக்கூடிய ஒரு வகையான பூஞ்சைகள் அட்டாக் பண்ணும். அதன் மூலமாக இலை வந்து மஞ்சள் நிறத்தில் மாறிடும். அதே போல் தண்டு அழுகல் நோயின்னு ஏற்படும். அதே போல் வந்து இலை கருகல் நோய், இலை வந்து திரும்பி பார்த்தா கருப்பு கருப்பாக இருக்கும். இலை வந்து வட்ட வட்டமாக கருப்பு கருப்பாக மாறி போயிடும். அந்த நோய் வந்துச்சுன்னா காப்பாற்றவே முடியாது. இதெல்லாம் காப்பாற்றி கொண்டு வந்தால் வாழை மரம் கொலை தள்ளிடுது. கொலையை அறுத்து கொண்டு போனால் போக்குவரத்துக்கு செலவு, சாலை வசதி மோசமாக இருக்குது. அதெல்லாம் தாண்டி சந்தையை கொண்டு போயிடுவாங்க. சந்தையை கொண்டு போனால் தரகர்கள் சரியான விலைக்கு போகுது. 110 ரூபா செலவு பண்ணியிருப்பான், 90 ரூபாய்க்கு கேட்பான். 20 ரூபா நட்டத்தில் கொண்டு போய் கொடுக்க வேண்டிய நிலைமைக்கு விவசாயி தள்ளப்படுவாங்க. இதை எல்லாத்தையும் கூட சரி பண்ணலான்னு பார்த்தா இயற்கை. இப்போ இந்த தண்டலுகள் நோயோ, இலைக்கர்கள் நோயோ, இல்லை பனாமா நோயோ, இல்லை தொழிலாளர் பற்றாக்குறையோ, இல்லை வட்டிக்கு கடன் வாங்குறதையோ, இல்லை வந்து தரகர் பிரச்சனையோ அந்த விவசாயி நினைத்தால் சரி பண்ணக்கூடியது தான். அது ஒரு விவசாயி சரி பண்ண முடியும். ஆனால் இயற்கை சீற்றத்தை விவசாயி சரி பண்ண முடியாது. இயற்கை சீற்றத்தில் மொத்தமாக ஒரு வாழையை அழிஞ்சு போகுது. ஒரு வாழை போட்டுருக்க மொத்தம் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 150 ஏக்கர் 150 ஹெக்டேரில் வாழை மொத்தமாக அழிஞ்சு போகுதுன்னா யார் அதை சரி பண்ணணும்? அதுக்கு தானே அரசு இருக்குது. அதுக்கு தான் விவசாயி வரி கட்டுறான், அதுக்கு தானே அந்த விவசாயி வந்து வாக்கு செலுத்துறான், அதுக்கு தானே வந்து தண்ணி வரி, வீட்டு வரி, எல்லா வரியும் கட்டுறான். அப்போ அந்த வரியை பூரா வாங்கிக்கிட்டு அவனுக்கு ஒரு பாதிப்பு என்றாலும் அந்த பாதிப்பின் போது அதை திருப்பி கொடுப்பதானே அரசுடைய வேலை. அதை செய்யாம 110 ரூபா செலவு பண்ணால் 10 ரூபா தரேன்னு சொல்றது எந்த மாதிரியான அணுகுமுறை?
தென் மாவட்டங்களில் இருக்கக்கூடிய திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி மாவட்டங்களை பொறுத்தவரை அதிகமாக நெல் விவசாயம் இருந்தது, இன்றைக்கும் இருக்கிறது. ஆனால் அதை விட வாழை விவசாயத்தை நோக்கி விவசாயிகளுக்கான காரணமே நெல்லில் சரியான விலை இல்லை. வாழை போட்டால் எப்படியும் வாழை வந்து டிமாண்ட் இருக்கும். ஓராண்டு பாதுகாத்து வைத்திருந்தாலும் அதை காப்பாற்றி கொண்டு வந்தால் ஓராண்டு முடிந்து மொத்தமாக அதுக்கு ஒரு விலை கிடைக்கும். அதை வைத்து கடனை அடைச்சிடலாம், அடுத்த ஒரு விவசாயத்தை நோக்கி போகலாம், குடும்ப கஷ்டங்களை போக்க முடியும் என்ற அடிப்படையில் தான் விவசாயிகள் வாழையை நோக்கி போனாங்க. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா கடந்த 20-30 ஆண்டுகளாக தூத்துக்குடி அந்த தாமிரபரணியுடைய எல்லை பகுதியில் முழுக்க முழுக்க வாழை விவசாயம் இருக்கும். அப்படி தான் வாழை நோக்கி போக ஆரம்பிச்சாங்க. இன்னைக்கு உலகினுடைய உணவு தேவையில் வாழை, வாழை மரம், வாழைப்பழம், வாழைத்தாறு, வாழைத்தண்டு, வாழைப்பூ இன்றியமைதாக இருக்குது. இன்றைக்கி நான் தமிழ்நாட்டினுடைய உணவில் வாழைப்பூ கண்டிப்பாக இருக்கும், வாழைத்தண்டு இருக்கும், அதே போல் வந்து வாழைக்காய் இருக்கும் கூட்டில், பச்சடியில், அப்புறம் வந்து அவியல்ல, வாழைக்காய் பொரியல்ல, வாழைக்காய் பஜ்ஜியாக பல்வேறு வடிவங்களில் வாழை உணவாக மாறுது. வாழைப்பழம் சாப்பிடாத மனுஷன் யார்? அதனால தான் நம்முடைய முக்கணிகளுள்ள மூன்றாம் கனியாக வாழைப்பழம் இருக்குது. அவ்வளவு சத்து மிகுந்தது. மெக்னீசியம் சத்து, மெக்னீசியம் இருக்குது, நார்ச்சத்து இருக்குது. எளிதில் செரிமானத்தை உருவாக்கக்கூடிய இது நார்ச்சத்து. ஒரு ஜிம்முக்கு போனால் கூட, உடற்பயிற்சி கொடுத்து போனால் கூட காலையில் ஒரு வாழைப்பழம் சாப்பிடுவாங்க, ஒரு பிளாக் காஃபி, ஒரு வாழைப்பழம், 2 பேரிச்சம்பழம் சாப்பிடுவாங்க. ஒரு வாழைப்பழம் எதுவுமே கிடைக்கலங்க, பேரிச்சம்பழம் வாங்க வசதி இல்லை, பிளாக் காஃபிலாம் குடிக்க வசதி இல்லை, ஒரு வாழைப்பழத்தை சாப்பிட்டு வாயான்றான்.
நீங்கள் உடம்பு எடை கூட்டணுமா வாழைப்பழம், கொழுப்பை குறைக்கணுமா வாழைப்பழம், செரிமான சக்தியை வந்து அதிகப்படுத்தணுமா வாழைப்பழம் என்று வாழைப்பழம் சாப்பிடாத மனிதர்களுக்கு வாழைப்பழம் என்பது மருத்துவர்கள் பரிந்துரைக்கக்கூடிய ஒரு உணவாக மாறுகிறது. அப்படிப்பட்ட வாழைப்பழத்தை உற்பத்தி செய்த விவசாயிகள் தான் இன்னைக்கு கண்ணீரும் கம்பளையும் நிற்கிறாங்க. நாம் உடலை கட்டுக்கோப்பாக வைக்க, நாம் உடலை அழகாக வைக்க, நாம் உடலை வந்து தொப்பை இல்லாமல் வைக்க, நாம் கார்போவை நல்லா ஏற்றுவதற்காக உழைக்கக்கூடிய அந்த விவசாயிகள் இன்னைக்கு தங்கள் ஒருவேளை உணவுக்கு வழி இல்லாமல் அம்பாசமுத்திரம் பகுதியில் தவிச்சுக்கிட்டு நிற்கிறாங்க. ஒவ்வொரு மண்ணுக்கும் ஒவ்வொரு தண்ணிக்கும் சில காய்கறிகள், சில உணவுப் பொருட்கள் தான் உற்பத்தி ஆகும். திருநெல்வேலியை பொறுத்தளவில் எல்லா பழங்களும் எல்லா காய்கறியும் எல்லாமே உற்பத்தி ஆகும். ஏன்னா தமிழ்நாட்டிலே நம்முடைய சங்கம் சொன்னது போல குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் என்று பாலை என்று ஐவகை நிலமும் இருக்கக்கூடிய ஒரே ஒரு நிலப்பரப்பு திருநெல்வேலி மாவட்டம் மட்டும் தான். கடலும் இருக்கும், மலை இருக்கும், காடு இருக்கும், பாலை வனம் போல செம்மண் காடுகளும் இருக்கும், எல்லாமே இருக்கும். அங்கே எல்லாமே விளையும். குறிப்பாக திருநெல்வேலியை பொறுத்தளவில் தாமிரபரணி தண்ணீர் அந்த மண்ணுக்கு விளையக்கூடிய மிக முக்கியமான வாழை என்னன்னா செவ்வாழை. அவ்வளவு அற்புதமாக விளையும். அதே போல் வந்து கற்பூரவள்ளி அவ்வளோ அற்புதமாக விளையும். ரோபஸ்டான்னு அழைக்கப்படுகிற மஞ்சள் பழம் அது விளையும். நாட்டு வாழைப்பழம், அப்புறம் வந்து கோழிக்கூடுன்னு சொல்லுவாங்க. இங்கே வந்து ரஸ்தாளின்னு சொல்லி பல்வேறு ஊரில் சொல்லுவாங்க. நம்ம ஊரில், எங்கள் ஊரில் கோழி கூடுமாங்க, எங்கள் ஊரில் கதலிம்பாங்க, இங்கே வந்து பூவன் பழம் சொல்லுவாங்க. இது எல்லா வாழைகளும் நிறைந்திருக்கக்கூடிய ஒரு பகுதி. வாழையை நம்பி மட்டுமே, வாழைனாலே வாழையடி வாழையான்னு சொல்லுவாங்க. ஒருத்தனை வாழ்த்துனா கூட வாழையடி வாழையா வாழட்டும் அப்படின்னு வாழ்த்துவாங்க. இன்னைக்கு தலைவர்களை வரவேற்க வாழை தான், இலவு விடா வாழை தான். வாழை இல்லாமல் எதுவுமே கிடையாது. நான் பழங்கள் மட்டும் இல்லை, வாழையிலேருந்து வெறும் வாழைப்பூ, பூலேருந்து கூட்டு மட்டும் கிடையாது. வாழைத்தண்டு, வாழைத்தண்டு கூட்டு கிடையாது. வாழைத்தண்டு எடுத்து அதை சாறு போட்டு காலையில் குடிச்சிட்டா எவ்வளோ பெரிய கசடு இருந்தாலும் அடித்து வெளியே கிளப்பி கொண்டு வந்துடுறாங்க. அவ்வளவு சத்து மிகுந்தது வாழைத்தண்டு. வாழைத்தண்டு குடிச்சா உடல் சூட்டை அப்படியே தணிச்சிருன்றாங்க. தலைவலியா ஒரு வாழைத்தண்டு சாறு எடுத்து குடிங்க, தலைவலியே அந்த டீஹைட்ரேஷன் வரக்கூடிய தலைவலி அப்படியே குறைஞ்சிரும் சொல்லி வாழை அவ்வளவு மருத்துவ குணம் நிறைந்தது. அதை எல்லாத்தையும் தாண்டி சிறுநீரக கல் இருக்கா, மருத்துவர்களே பரிந்துரைப்பது வாழைத்தண்டு. வாழைத்தண்டை நீங்கள் வந்து எந்த வடிவத்திலையோ, வாழைத்தண்டை வந்து மோரில் வெட்டி போட்டோ, இல்லை வாழைத்தண்டை சாராக்கியோ, இல்லை வாழைத்தண்டை கூட்டாக்கியோ, இல்லை வாழைத்தண்டை ஃப்ரை பண்ணி ஏதோ ஒரு வடிவத்தில் சாப்பிடியா, சின்ன அளவில் இருக்கக்கூடிய கிட்னி கல் கொஞ்சம் கொஞ்சமாக கரைவதற்கான வாய்ப்புகள் வாழைத்தண்டு இருக்கின்றாங்க. வாழைத்தண்டு மிகச்சிறந்த மருந்து, அது உணவே மருந்தாக முறையில் மிகச்சிறந்த மருந்து. அதை எல்லாத்தையும் தாண்டி வாழை இலை, அந்த வாழை இலையில போட்டு சாப்பிட்டாலே அது வந்து சீரண சக்தியை உருவாக்குன்றாங்க. அதனால தான் முன்னோர்கள் வாழை இலையில சாப்பாடை பரிமாறி இன்னைக்கு வரைக்கும் வாழை இலை தொண்டு தொட்டு போய்கிட்டு இருக்கு. அதே போல் வாழை இலை மட்டும் கிடையாது, அது எல்லாமே பனை போலவே இதுவும் ஒரு வகையான கற்பக விருட்சம். வாழை மரம், வாழைப்பழம், வாழைக்காய், வாழைத்தண்டு, வாழைப்பூவு, அதெல்லாம் வாழை காஞ்சி போச்சுங்க, நாருக்கு பயன்படுது. ஜப்பான் போன்ற நாடுகளில் நம்ம ஊரில் கூடிய கரன்சி இருக்கு, நம்ம நோட்டு, காந்தி தாத்தா நோட்டு, அந்த நோட்டையே ஜப்பானுடைய ரூபாய் தாளையே வாழைத்தண்டுலேருந்து தான், வாழை மரத்தினுடைய நார்லேருந்து தான் தயாரிக்கிறாங்க. வாழை நார்லேருந்து துணி தயாரிக்கப்படுது, டேபிள் மேட் தயாரிக்கப்படுது. இப்படி பல வகையான பொருட்களை தயாரிக்கக்கூடிய வாழை அழிவின் விளிம்பில் இருக்கிறது.
ஒரு பக்கம் தொழிலாளர் பற்றாக்குறை, மின்சார பற்றாக்குறை, போக்குவரத்து தரகர் பிரச்சனை, இன்னொரு பக்கம் இயற்கையாக வரக்கூடிய நோய், இன்னொரு பக்கம் இயற்கை சீற்றம், இது எல்லாத்திலிருந்தும் வாழையை காப்பாற்றி அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போய் தேவை ஏற்பட்டிருக்குது. ஏன்னா இப்படி தொடர்ச்சியாக இயற்கை சீற்றத்தில் வந்து விவசாயி அழிஞ்சு போகிறான், அவனை கண்டுக்கவே இல்லை அப்படின்னா நிச்சயமாக அந்த விவசாயத்திலிருந்து வெளியேறுவான். நீங்கள் 110 ரூபா செலவு பண்ணிட்டு வெறும் 10 ரூபா தான் அரசு கொடுக்கும் அப்படின்னா அவன் எப்படி அந்த விவசாயத்தை பண்ணுவான்? அவன் கூலியாக போவான். கூலிக்கு போகும்போது அவன் ஒட்டுமொத்தமாக அந்த நிலம் விற்கப்படும். அந்த நிலத்தில் என்ன பண்ணுவான்? இந்த எல்என்டி போன்ற நிறுவனங்கள் காத்தாடியை கொண்டு வருவான். காத்தாடியாக மாறும், முழுக்க விவசாயம் வெளியேறும். வாழைப்பழத்துக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் கடந்த ஆண்டு அமெரிக்காவுக்கு சான் பிரான்சிஸ்கோவுக்கு போயிருந்தார். அங்கே போய் வாழைப்பழத்தை பார்த்துவிட்டு உழைக்கும் மக்களுடைய வாழ்வியலையும் வலியையும் பதிவு செய்திருக்கிறார் மாரி செல்வராஜ் என்று மாரி செல்வராஜ் அவர்களை பாராட்டினார். வாழை படத்தை பார்த்துவிட்டு கண்ணீர் வடித்து கருணையோடு பேசிய தமிழ்நாடு முதலமைச்சரே, வாழை விவசாயிகளுக்காகவும் பேசுவீங்களா? அதனால உணவின் ஒரு அங்கமாக இருக்கக்கூடிய வாழையை உற்பத்தி செய்யக்கூடிய விவசாயிகளுடைய கண்ணீரை துடைக்க தமிழக அரசு உடனடியாக தலையிட்டு அவங்க கேட்கிற 50 ரூபா தான் கேட்குறாங்க. அவங்க வந்து 150 ரூபா செலவு பண்ணியிருக்கோம், ஒரு வாழைக்கு 150 ரூபா தாங்கன்னு சொல்ல 2 லட்சம் வாழை விழுந்து போச்சு, ஒரு வாழைக்கு 50 ரூபாய் தாங்க என்ற கோரிக்கை வச்சிருக்காங்க. அதை உடனடியாக தமிழ்நாடு வேளாண் துறை அமைச்சர் தலையிட்டு அவர்களுக்கான நிவாரணத்தை வழங்க வேண்டும். இல்லை இந்த நெல்லுக்கு சொன்னார, அவங்க ஆட்சியில் இவ்வளோ வளர்ந்துச்சு, எங்கள் ஆட்சியில் இவ்வளோ தான் வளர்ந்துருக்கு அப்படின்னு சொல்லி, அவங்க ஆட்சியில் நிறைய சாஞ்சிச்சு, எங்கள் ஆட்சியில் கொஞ்சம் தான் சாஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி முட்டு கொடுக்காம அவருக்கு கொஞ்சம் துட்டு கொடுத்து காப்பாற்றுங்க.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து.